நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பில் பேச போகிறோம் அப்படின்னா, குடிப்பவர்கள் மீண்டும் குடித்தால் என்ன நடக்கும்? என்ன சார் இதெல்லாம் ஒரு தலைப்பா? குடிக்கிறவங்க மீண்டும் குடித்தா என்ன என்ன ஆகும்? திரும்ப திரும்ப குடிப்பாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. குடிக்கிறவங்க குடித்தா திரும்ப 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 மீண்டும் மீண்டும் ஏன் குடிக்கிறாங்க, என்ன காரணம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா தான் குடிக்கிறவங்க அந்த குடியிலிருந்து விடுபட முடியும். அதுக்காக தான் இந்த டாபிக். இப்போ பார்த்தீங்கன்னா, கட்டுப்படுத்த முடியாத குடி ஒரு நோய். அது வந்து ஆளை கொல்லும் நோய். இது எந்த மாதிரி இந்த நோய் ஆரம்பிக்குது அப்படின்னா, இந்த தொடர்ந்து பல ஆண்டுகளாக குடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, டெய்லியும் குடிப்பாங்க. அவங்களால குடியிலிருந்து வெளியே வரணும்னு சில நேரத்தில் நினைப்பாங்க, பெரிய பெரிய சபதங்கள்லாம் எடுப்பாங்க, ஆனால் முடியாது. ஏன் முடியல, எதனால் முடியல அப்படின்னா, அந்த முத நாள் குடித்த குடியினுடைய எஃபெக்ட். இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக ஃபுல்லாக குடிச்சிருவாங்க. குடிச்சு ரொம்ப அப்படியே இதாகி அப்படியே மட்டையாயிருவாங்க, அப்படியே தூங்கிடுவாங்க. மயக்க நிலை, தூக்கம் கூட கிடையாது அது அது மயக்க நிலை தான், உண்மையான தூக்கம் கிடையாது அது. இங்கே காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு மாதிரி கை காலெலாம் பதட்டமாக இருக்கும், பயமாக இருக்கும், நெஞ்செல்லாம் படபடன்னு அடிக்கும், கண்ணு தெரியாது, வாயில் எச்சி ஊறாது, வயிறு எரியும், தொண்டை எரியும், தலையெல்லாம் பாரமாக இருக்கும், கை காலெல்லாம் ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கும். அப்போ இங்கே என்ன பண்ணுவாங்க, அந்த முத நாள் குடித்த குடியினுடைய எஃபெக்ட் மறுநாள் காமிக்குது காலையில். இந்த மாதிரி நிலையில் உள்ள மனிதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, திரும்பவும் போய் திரும்ப ஒரு கட்டிங் போட்டால் தான் சரியாகும் அப்படிங்கிற எண்ணம் வரும் முதல்ல. அப்போ குடிக்கிறதுக்கு முன்னாடியே மனதில் கட்டுப்பாடு இல்லை, ஏன்னா அந்த ரேஞ்சுக்கு போயிட்டாங்க, அந்த குடின்ற ஒரு விஷயத்துக்கு அடிக்ட் ஆயிட்டாங்க. உடலும் அதே மாதிரி அந்த தன்மைக்கு போயிடுச்சு, அதுலேருந்து மீண்டு வர முடியல. உடனே சிந்தனை என்ன சொல்லும், திரும்ப ஒரு கட்டிங் போர்டு சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லும். உடனே அவர் என்ன பண்ணுவார், குடிக்கிறவர் திரும்ப போவார். திரும்ப கடைக்கு போய் அந்த முதல் கோப்பை எடுப்பார். அந்த முதல் கோப்பையை எடுத்த உடனே என்ன ஆகும், உள்ளே போய் கல்லீரலில் டச் ஆகும். அது குடித்த உடனே உடனே கல்லீரல் வேலை செய்யும், கட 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 கடன்னு வேலை செய்யும். வேலை செய்யும் பொழுது சரியாக இந்த குடியை பிரிக்கக்கூடிய தன்மையை அவர் உடம்புல இயற்கையாக இழந்துருச்சு. அதுக்கு தான் அடிக்ட் ஆகிட்டார். இப்போ நார்மலாக குடிக்கிறவங்க அவங்களுக்கு வந்து குடித்தாங்க அப்படின்னா, அந்த அடிக்ட் இல்லாதவங்க, அடிக்ட் பர்சனாலிட்டி, அதாவது அந்த குடிக்கு வந்து குடியை தங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க குடித்தாங்கன்னா அந்த காலையில் வந்து அவங்களுக்கு வந்து சரியாக ஜீரணமாகி அந்த குடிங்கிற அந்த ஆல்கஹால் வந்து சரியாக ஜீரணம் பண்ணக்கூடிய தன்மை அவங்க உடம்புல இருக்குது. அது கரெக்டாக மோஷன்லையும் யூரின்லையும் வந்து அந்த ஆல்கஹால் வந்து வெளியேறிடுது. திரும்ப வந்து அவங்களுக்கு வந்து அந்த குடிக்கணுன்ற அந்த எண்ணம் தூண்டப்படுவது கிடையாது. ஸோ அவங்க தான் அவங்க வந்து நோயாளிகள் இல்லை. ஏன்னா அவங்க வந்து அவங்களுக்கு வந்து கரெக்டாக செரிமானம் ஆகுது, கரெக்டாக இருக்கிறாங்க. கரெக்டாக அவங்களுக்கு வந்து திரும்ப அடுத்த குடி குடிக்கிறதுக்கு பல ஆண்டுகள் கூட ஆகலாம், பல மாதங்கள் கூட ஆகலாம். அவங்கள பற்றி பிரச்சனையே இல்லை. ஆனால் அடிக்ட் ஆனவங்களுக்கு, இந்த அலர்ஜி உள்ளவங்களுக்கு, இந்த அலர்ஜியான மனிதர்களுக்கு வந்து என்னாகும், இந்த பதட்டம் வந்து வந்துடும். அவங்க திரும்ப என்ன பண்ணுவாங்க, அவங்க சிந்தனையில் என்ன வரும், காலையில் எந்திரிச்ச உடனே இந்த மாதிரி திரும்ப ஒரு கட்டிங் சாப்பிட்லாம், ஒரு பெக்கு சாப்பிட்லாம் அப்படிங்கிற எண்ணம் வரும். அவங்க போவாங்க. போன உடனே குடித்த உடனே அதான் அலர்ஜி இருக்குதே, செரிமானம் பண்ணக்கூடிய தன்மை இழந்துருச்சே, உடம்பு கல்லீரல் இழந்துருச்சே, அரை குறையாக செரிமானம் பண்ணக்கூடிய தன்மைக்கு வந்துருச்சே. உடனே என்ன ஆகும், திரும்ப அந்த ஒரு கட்டிங் போன உடனே அடுத்த கோப்பை கேட்கும். ஒரு கட்டிங் நினச்சி தான் போவாங்க. சரி ஒரு கட்டிங் சாப்பிட்லாம், ரொம்ப ஒரு பெக்கு சாப்பிட்லாம், ரொம்ப உடம்பெல்லாம் கை காலெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது, தலையெல்லாம் பாரமாக இருக்குது, ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது, ஒரு க ஒரு கட்டிங் சாப்பிடுவோம் அப்படின்னு தான் போவாங்க. அந்த கட்டிங் சாப்பிட்டதுக்கு பிறகு மறுபடியும் அது உள்ளே போன உடனே அந்த இது செரிமானம் பண்ணுறதுக்கு இன்னொரு கோப்பை கேட்கும். திரும்ப என்ன பண்ணுவாங்க, சரி குடித்ததும் குடிச்சிட்டோம், ஒரு கட்டிங் குடிச்சிட்டோம், இன்னொரு கட்டிங் அடிச்சிருவோம், இன்னொரு பெக் அடிப்போம் அப்படின்னு இன்னொரு பெக் அடிப்பாங்க. அவ்வளோதான். அந்த குடியினுடைய கண்ட்ரோலுக்கு இவங்க போயிடுவாங்க, குடி இவங்க கண்ட்ரோலில் இருக்காது. இதுதான் பிரச்சனை. அப்போ குடிக்கிறவங்க மீண்டும் குடித்தா என்ன நடக்கும், அந்த முதல் கோப்பை தான் பிரச்சனை. இப்போ சொரியாசிஸ்னு ஒரு நோய் கேள்விப்பட்டிருக்கீங்க, எல்லாத்துக்கும் தெரியும். அது சொரியும் போது, ஆரம்பத்தில் சொரியும் போது அப்படியே சுகமாக இருக்கும், ஆஹா நல்லா இருக்கும், சொரியா சொரியா சுகமாக இருக்கும். அந்த முதல் கோப்பை காலையில் எடுக்கும் பொழுது ஒரு சுகம் கிடைக்கும். அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப அடுத்த கோப்பையை போக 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 திரும்ப திரும்ப அந்த சொரியாசிஸுங்கிறது சொரியா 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 புண்ணாயிரும். அந்த மாதிரி தான் முதல் கோப்பை எடுத்த எடுத்ததுக்கப்புறம் மறு மறு அடு மறுபடியும் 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 கேட்கும். கடைசியில் குடிச்சு குடிச்சு உடம்பு புண்ணாயிரும். நைட் ஆகுங்களையும் டயர்டாகி அப்படியே வெறுத்து ஒரு மாதிரி ஆயிடுவாங்க. அவங்க நிலையிலே அவங்க இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி அந்த முதல் கோப்பை செய்யும். முதல் கோப்பை தான் குடித்தோம்னா அடுத்த கோப்பை கேட்கும். அப்போ நிப்பாட்ட வேண்டியது முதல் கோப்பை மதுவை. குடிக்கிறவங்க முதல்ல அந்த முதல் கோப்பை மதுவை வந்து ஸ்டாப் பண்ணணும். அந்த முதல் கோப்பை எடுத்தால் தான் அடுத்த கோப்பை கேட்கும், இல்லைன்னா கேட்காது, அலர்ஜி ஸ்டார்ட் ஆகாது. அப்போ இதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா குடிக்கு அடிக்டான மனிதர்கள் அந்த முதல் கோப்பையை தள்ளி வைக்க வேண்டும். தள்ளி வச்சாங்க அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் கேட்காது. அந்த முதல் கோப்பை தான் பிரச்சனை.
அந்த முதல் கோப்பையை எடுத்தால் தானே அலர்ஜி ஸ்டார்ட் ஆகும், திரும்ப அடுத்த கோப்பையை கேட்கும். ஸோ அப்போ குடிக்கிறவங்க மீண்டும் போய் குடித்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, மறுபடியும் மறுபடியும் கேட்கும், திரும்ப திரும்ப குடித்து நைட்டு மட்டையாயிருவாங்க. மறுநாள் காலையில் இதே மாதிரி கேட்கும், திரும்ப திரும்ப குடிப்பாங்க, நைட்டு மட்டையாயிருவாங்க. இப்படியே பல ஆண்டுகளாக போய்கிட்டே இருக்குமே தவிர குடியை நிறுத்த முடியாது. குடிக்கு மருந்து கிடையாது. முதல்ல குடிக்கு நீங்கள் என்ன பண்ணாலும் வேலை செய்யாது. நீங்கள் சத்தியம் பண்ணாலும் வேலை செய்யாது, கயிறு கட்டினா வேலை செய்யாது, சைக்காலஜி டாக்டரை போய் நீங்கள் கூட பார்க்கலாம், வேலை செய்யாது. கொஞ்ச நாளைக்கு தான் வேலை செய்கிற மாதிரி தெரியும். உடனே நம்புவாங்க வீட்டில், பரவாயில்ல நம்ம வீட்டுக்காரர் ஒரு ஒரு மாதம் குடிக்காமல் இருக்கார், பரவாயில்ல ஒரு ரெண்டு மாதம் குடிக்காமல் இருக்காருன்னு நம்புவாங்களே தவிர முழுமையாக குடிக்கிற மனிதர் குடியை இருந்து மீள முடியாது. ஏன்னா அவர் என்றைக்காவது திரும்ப போய் குடிச்சிட்டாரு. இப்போ குடியை நிறுத்தினவர் திரும்ப போய் என்றைக்கோ ஒரு விசேஷம், ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சு, ஒரு கல்யாணத்துக்கு போகிறாரு, இல்லை ஒரு ஒரு இறப்புக்கு போகிறாரு அப்படின்னா, அங்கே போன உடனே ஒரு முதல் கப்ப ஃப்ரெண்டெல்லாம் பார்த்துருவாங்க, பழைய நண்பர்கள்லாம் பார்த்துருவாங்க. பார்த்த உடனே உடனே என்னாகும், ஒரு கோப்பை சாப்பிடலாம், ஆறு மாதம் ஆச்சு இல்லை, ஒரு கட்டிங் தானே, என்ன ஆயிர போதும் தொடுவார், திரும்ப கண்டினியூ ஆகும், அலர்ஜி ஸ்டார்ட் ஆயிரும். திரும்ப அவர் எப்போ நிறுத்துவார்னு சொல்ல முடியாது. பல போராட்டங்கள் பண்ணணும். ஐயோ இப்போ நிறுத்துறதா அப்போ நிறுத்துறதா தெரியாது. திரும்ப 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 முழிப்பார், திரும்ப அவரால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்போ குடியை நிறுத்தணும்னு நினைக்கிறவங்க முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, பழைய நண்பர்களை பார்க்கக்கூடாது. யூசிங் ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த குடிக்கக்கூடிய நண்பர்கள் கூட முதல்ல சேருவதை நிறுத்தணும். கொஞ்ச நாளைக்கு தன் கண்ட்ரோல் வர்ற வரைக்கும் கொஞ்ச நாளைக்கும் அந்த சேர்ந்து குடிக்கக்கூடிய நண்பர்களை அவாய்ட் பண்ண வேண்டும். கேட்டாக்க என்ன சொல்லணும், இல்லைங்க எனக்கு உடம்பு சரியில்லை, நீங்கள் சாப்பிடுங்க, வேலை இருக்குது, அது இருக்குது, ஏதாவது ஒன்று சொல்லி அதுலேருந்து வெளியே வரணும். வெளியே வந்து அப்போ பழைய நண்பர்களை பார்க்கக்கூடாது. யூசிங் ஃப்ரெண்டு, கூட குடிச்சிட்டு இருக்க நண்பர்களை கொஞ்ச நாளைக்கு ஒரு மூன்று ஒரு தொண்ணூறு நாளைக்கு அவாய்ட் பண்ணணும். ஒரு மூணு மாதத்துக்கு அவாய்ட் பண்ணணும் தொடர்ந்து. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா பசியோடு இருக்கக்கூடாது. ஏன்னா நல்லா பாருங்கள், குடிக்கிறவங்க பசியோடு இருந்தோடனே என்ன தோணும் அப்படின்னா, ஒரு கட்டிங் போட்டால் நல்லா இருக்கும் தான் என்ன வரும், ஒரு பெக்கு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். ஏன்னா பசி உணர்வு என்ன பண்ணும், வயிறு காலியாக இருக்குது. வயிறு காலியாக இருந்த உடனே என்ன மூளைக்கு, ஏன்னா அதான் அந்த குடி அலர்ஜி இருக்குதே, அந்த குடிங்கிற அலர்ஜி உடம்புல இருக்குதே, அடிக்ட் ஆக்கி வச்சுருக்குறோம் வச்சுருப்பாங்க.
அப்போ வந்து அது மறுபடியும் அந்த அந்த விஷயத்தை தூண்டும். அந்த இடத்துக்கு போனோம்னா அந்த மாதிரியான சுச்சுவேஷன் சூழலுக்கு போகும்போது அந்த மாதிரியான விஷயங்களை தூண்டும். சரி, ஒரு கோப்பை போடலாம் அப்படின்னு தூண்டும். ஆனால் போட்டாங்க அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கிட்டே இருக்கும், இது உள்ளே போயிட்டே இருக்கும். அப்போ அதுக்கு தான் சொல்கிறோம், குடிக்கிற இடங்களுக்கு போகக்கூடாது. அப்போனா ஈஸிங் ஃப்ரெண்டை தவிர்க்க வேண்டும். பசியோடு இருக்கக்கூடாது. அதான் நான் சொல்கிறது. இந்த பசியோடு இருந்தோம் அப்படின்னா அந்த பசி கபகபன்னு பசிக்கும் பொழுது ஒரு கட்டிங் போடலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் வரும். அப்போ என்ன பண்ணணும்? பசி உணர்வு இருக்காமல் நல்லா ஃபுல்லாக சாப்பிட்ணும். குடிக்க குடியை நிறுத்தணுன்ற விருப்பம் உள்ள ம மனிதர்கள் முதல்ல பசி உணர்வு வந்துச்சுன்னா உடனே போய் ஃபுல்லாக சாப்பிட்ணும். சாப்பிட்டுட்டோம்னா பிரச்சனை இல்லை. அதே போல் தனிமையில் இருக்கக்கூடாது. தனிமைனா இந்த ஒரு மாதிரி தனியாக இருக்கிறது, வீட்டிலே தனியாக இருக்கும்போது என்ன தோணும்? சரி, தனியாக இருக்கிறோம், குடியை கொஞ்ச நாள் தான் நிப்பாட்டி இருக்கிறோம், ரைட்டு ஒரு கட்டிங் போடலாமா அப்படின்ற எண்ணம் வரும். ஏன்னா அந்த அலர்ஜி இருக்குது உடம்புல. அப்போ வந்து என்ன ஆகும், தனியாக இருக்கும்பொழுது இந்த மாதிரியான எண்ணங்கள் வரும். சரி, நம்ம ஒரு ஆறு ஏழு மாதம் நிப்பாட்டியிருக்கோம், ஒரு ரெண்டு மாதம் நிப்பாட்டியிருக்கோம், ஒரு பத்து நாள் நிப்பாட்டியிருக்கோம், ஒரு கட்டிங் யாருக்கு தெரிய போகுது அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வரும். திரும்ப போய் தொடுவாங்க, திரும்ப அலர்ஜி ஸ்டார்ட் ஆயிரும், திரும்ப கண்டினியூ ஆகும். வாழ்நாள் முழுவதும் நிறுத்துறதுக்கு போராடிக்கிட்டே இருப்பாங்களே தவிர நிறுத்த முடியாது. அப்போ நண்பர்களே, இப்போ இந்த சொன்ன விஷயங்களெல்லாம் மீண்டும் மீண்டும் நீங்கள் கேளுங்க, தொடர்ந்து கேளுங்க, அவாய்ட் பண்ணாதீங்க, தொடர்ந்து கேளுங்க, விருப்பத்தோடு கேளுங்க. முதல்ல வந்து குடியை நிறுத்தணுங்கிற அந்த விருப்பம் வேணும். கேட்கக்கூடிய நண்பர்களுக்கு முதல்ல குடியை நம்ம நிறுத்தணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து மனசுக்குள்ளே வரணும். வந்தால் மட்டும்தான் தொடர்ந்து இதை கேட்பீங்க. ஸோ தொடர்ந்து நீங்கள் குடியிலிருந்து வெளியே வரலாம், அதுவும் இலவசமாக. நான் சொன்ன மாதிரி இதுக்கு மருந்து மாத்திரை எதுவுமே வேலை செய்யாது நண்பர்களே. இதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு தெரிஞ்சுக்கிறணும். ஸோ குடியை வந்து நான் எந்த மாதிரி எனக்கு வருது, எதனால் நான் குடிக்கிறேன், என்ன காரணத்துக்காக நான் குடித்தேன், அப்போ நான் அடிக்ட் பர்சனாலிட்டியா? என்னுடைய முந்தைய வீடியோவை கேட்டிங்கன்னா தெரியும் யார் அடிக்ட்டு அப்படிங்கிறது, யார் வந்து இந்த குடிக்க அடிக்டாக இருக்காங்கங்கிறது. என்னுடைய முந்தைய வீடியோவை நீங்கள் கேட்டிங்கன்னா தெளிவாக உங்களுக்கு புரியும். ஸோ இந்த சேனல் வந்து புதிதாக உருவாக்கப்பட்டிருக்குது. சமுதாயத்தில் நிறையா மக்கள் குடித்து தங்களுடைய குடும்பத்தை இழந்து, வாழ்வை இழந்து, பொருளாதாரத்தை இழந்து, வேலையை இழந்து, சமுதாயத்தில் மண் நல் மதிப்பை இழந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்க கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் இந்த சேனலை உருவாக்கியிருக்குது. ஸோ கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் கூட இதை பற்றி என்ன நமக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். உங்களுக்கு பக்கத்தில் யாராவது இருப்பாங்க, ஸோ அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், உங்கள் நண்பர்கள்கிட்ட சொல்லுங்கள். நிறையா குடியால் பாதிக்கப்பட்டு விட முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க அப்படின்ற மாதிரி நண்பர்கள் நிறையா இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி தொடர்ந்து இந்த சேனலை வந்து இந்த சேனலில் ஒளிபரப்பக்கூடிய போடக்கூடிய வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேளுங்க. கண்டிப்பாக வந்து குடியிலிருந்து மீளலாம், அதுவும் இலவசமாக மீளலாம். அதனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை அழுத்திக்குங்க, உங்கள் நண்பர்கள்கிட்ட தயவுசெய்து சொல்லுங்கள். ஒரு குடி இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கையை மக்கள் வாழ வேண்டும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.